கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தாயின் கருவில் உருவாகும் முன்னமே நம்மை தெரிந்து கொண்டு இந்நாள் வரையிலும் நம்மை நடத்தி கொண்டு வந்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மை கர்த்தர் ரட்சித்து எல்லா ஆபத்துகளிலேயும் நம்மை தப்புவித்து நமக்கு நன்மை செய்து இன்றைக்கு நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். எதற்காக? ரெண்டு காரியங்களை நாம் பார்த்து அதற்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்ள முடியாத தேவன் கிருபை செய்வாராக. முதலாவது, தேவன் நமக்கு இந்த ஆண்டில் செய்த நன்மைகள் என்ன? வேதத்திலே வாசிப்போம். சங்கீதம் தொண்ணூற்றி நாலு பதினெட்டு எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது, கர்த்தாவே, உமது கிருபை என்னை தாங்குகிறது.
ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கி நடத்தி வந்தது. இந்த ஆண்டு முழுவதும் நம் கால் எத்தனையோ இடங்கள் இடங்களிலே சரிந்திருக்கலாம். அந்த இடத்துலெல்லாம் தேவன் நம்மை அவருடைய கிருபையால் தம்மை தாங்கினார். சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலு ஆறில், நூற்றி இருபத்தி நாலு சங்கீதம் ஆறாம் வசனம்.
நம்மை அவர்களுடைய பற் அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். இந்த ஆண்டில் நமக்கு விரோதமாக எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ மனிதர்கள், நம்ம எவ்வளோ நேரங்களில் பயந்துருக்கலாம். எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ மனிதர்கள் பயந்துருக்கலாம். நம்ம இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படின்னு நிறைய பயந்துருக்கலாம். ஆனாலும் நாம் பயந்தபடி நமக்கு நேராதபடிக்கு தேவன் தம்முடைய சித்தத்தின்படி அவர் நம்மேல் வைத்த அனாதி அன்பின்படி அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடுக்காமல் நம்மளை பாதுகாத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே போல் ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம், ரெண்டு சாமுவேல்.
என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர்.
ஆமென். நாம் நடக்கிற வழியை தேவன் அகலமாக்கி கொடுக்கிறார். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், கால் சறுக்கும்போது அவருடைய கரங்களால் நம்மை தாங்குகின்றார். இந்த வசனத்தில் நம்மளுடைய பாதை அகலமாக்கி கொடுத்துடுறார். கால் வலுவாதபடிக்கு நம் பாதை அகலமாக்கி கொடுத்து நம்மை நடத்தி வந்தார். இந்த ஆண்டு முழுவதும் அநேக வேளைகளில் இந்த சூழ்நிலையை நம்ம கடந்து வந்திருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம கடந்து வந்திருந்தோம்னா அதுக்கு நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். அதே போல் அடுத்த வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறில் இருபத்தி மூன்றாவது வசனம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூணு.
நம்முடைய நம்முடைய தாழ்வில் தம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த ஆண்டில் நமக்கு அநேக தாழ்வுகள் வந்திருக்கலாம். நம்ம தாழ்மைப்பட்ட சூழ்நிலைகள் அநேகமாக கடந்து வந்திருக்கலாம். அந்த தாழ்வில் நம்மளை அநேகம் மறந்து போயிருக்கலாம், நம்மளை மறந்து போயிருக்கலாம், நம்மளை அநேகர் தூரமாக நினச்சிருக்கலாம். ஆனாலும் தேவன் நம்மை நினைத்தார், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தார். ஸ்தோத்திரம். அநேக சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தருடைய வாழ்வை வாழ்விலும் இந்த தாழ்வுன்றது நமக்கு வந்திருக்கும். அந்த இடங்களில் தேவன் நம்மை நினைத்தார் அப்படின்றது நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு பலன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே போல் ரோமரில் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.
அந்த நம்பிக்கையினாலே நாம்.
ஆமென்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சகலமும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். ஸ்தோத்திரம். நம்ம தேவனிடத்தில் அன்பு கூறும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே தான் நடந்திருக்கும். எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடந்திருக்கும். நம்ம பார்வையில் ஒரு சில காரியங்கள் தீமையாக நடந்திருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அதுவும் அவருடைய பார்வையில் நன்மையானவே தான். நம்ம இப்போ இந்த இந்த இடத்துல நம்ம இங்கே உட்காந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு பத்தடி தூரம் தெரியலாம், ஐம்பது அடி தூரம் தெரியலாம். ஆனால் தேவன் வானத்தில் நம்மளை பார்த்துட்டு இருக்கார். நமக்கு என்ன ஆபத்துகள் நேரும் அப்படின்றது தேவனுடைய பார்வையில் அவருக்கு நமக்கு அவருக்கு நல்லாவே தெரியும். அப்போ அவர் நம்மை நடத்தி கொண்டு வந்த காரியங்கள் அனைத்தையும் நம்ம நன்மையாக தான் நம்ம பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ காரியங்கள், ஒரு ஆக்சிடெண்ட்டில் நமக்கு லேசான காயம் பட்டிருக்கலாம், இப்படி ஆயிடுச்சேன்னு நம்ம வருத்தப்பட்டிருப்போம். ஆனால் அந்த இடத்துல நம்ம பிரேக் போட்டு அந்த இடத்துல சின்ன ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நம்ம சந்திக்கலை அப்படின்னா அதை தாண்டி நம்ம போகும்போது பெரிய விபத்தை நம்ம சந்திக்க நேர்ந்திருக்கலாம். அது நம்மளுடைய ஜீவனுக்கே பாதகமாக நமக்கு அமைஞ்சிருக்கலாம். பட் அந்த இடத்துல சின்ன காயத்தோடு நம்மளை ஆண்டவர் பாதுகாத்தார். எக்ஸாமில் நம்ம குறைவான மார்க் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினச்சிருக்கலாம். அதிகமான மார்க் வாங்கியிருந்தா என்னுடைய வாழ்க்கை எப்படி ஆயிருக்கும், அப்படி ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கலாம். ஆனால் நம்ம எப்படி எந்த உயர்வுக்கு நம்ம வருவோம் நம்ம நினைக்கிறோமோ ஆண்டவர் அதை விட பெரிய மேலான ஒரு திட்டத்தை வச்சுருக்கலாம், அதை விட பெரிய ஹைட்டை நமக்கு கொடுக்கலாம். அதனால கூட ஆண்டவர் நமக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை அனுமதிச்சிருக்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய பார்வையில் நமக்கு அது தீமையாவோ அல்லது குறைவாவோ நமக்கு காணப்பட்டாலும் பிற்காலங்களில் தேவன் நமக்கு அதன் மூலமாக வரக்கூடிய நன்மையை நம்ம கண் பார்க்கும் பொழுது நம்ம அவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். இவ்வளவு நாள் நம்ம ந- நமக்கு நன்மை செய்து வந்தார், இனிமேல் நன்மை செய்வாரா? உபாகமம் ஒன்று பதினொன்று வாசிங்க.
நீங்கள் நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். ஆமென். இனிமேலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இவ்வளவு நாள் நம்மை ஆசீர்வதித்த தேவன் இனிமேல் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்போ இவ்வளவு நன்மைகளை ஆண்டவர் செய்து இப்படியெல்லாம் நம்மளை காப்பாற்றி இன்றைக்கும் ஜீவனோட வைத்திருப்பது எதற்காக? இதனுடைய முதல் கேள்வி. இது ஒரு சாப்டர், இது இருக்கட்டும். இதுக்கு அடுத்து ரெண்டாவது சாப்டர் நம்ம பார்ப்போம். இந்த ஆண்டோட துவக்கத்தில் எத்தனையோ தீர்மானம் நம்ம எடுத்திருக்கலாம். இன்னைக்கு இந்த ஆண்டோட கடைசி நாள். நம்ம முதல் நாள் எடுத்த தீர்மானம் எல்லாமே நமக்கு நிறைவேறிடுச்சா? நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதில் முக்கால்வாசி நமக்கு மறந்தே போயிருக்கோம். பட் இன்னைக்கு நம்ம அதை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நமக்கு நடந்திருக்கலாம், அதுக்கு நம்ம சந்தோஷப்பட்டு ஆண்டவர் துதிச்சிருப்போம். ஒரு சில நமக்கு நடக்காமல் போயிருக்கோம். அதுக்கு நம்ம நமக்குள்ள கேட்டுக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, இது நமக்கு இந்த நேரத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, ஒருவேளை அடுத்த வருஷம் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ரெண்டு காரியங்கள் இருக்குது. அது அனுமதி சித்தம், பரிபூர்ண சித்தம் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயங்கள் இருக்குது. நம்ம அநேக வேளைகளில் அனுமதி சித்தத்துக்காக தான் நம்ம ஜெபிச்சிருப்போம். எப்படின்னா, எனக்கு இப்படி வேணும், எனக்கு இந்த நாளில் இது எனக்கு கிடைக்கணும், இந்த ஊருக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றும் நம்ம நம்மளுடைய சூழ்நிலைக்கு நமக்கு சாதகமாக தோன்றக்கூடிய காரியங்களை நம்ம கேட்டு அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணியிருப்போம். இது அனுதின ஜெபத்தில் நம்ம அதிகமாக நம்ம ஜெபம் பண்ணியிருப்போம். அப்போ தேவன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேறு வழியே இல்லாமல் அதை கொடுத்துருவார். இதுதான் அனுமதி சித்தம் அப்படின்னு சொல்கிறது. இஸ்ரவேலர் வனாந்திரத்தில் போகும் பொழுது அவங்களுக்கு தேவையான மன்னாவை ஆண்டவர் கொடுத்தாரு. அது வானத்திலிருந்து நம்ம இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த மன்னா அவ்வளோ மேன்மையான ஒரு விஷயம். ஆனால் அது போதலைன்னு சொல்லி காடையை கேட்டாங்க. காடையை கேட்டு முறுமுறுத்தாங்க, மோசே கூட சண்டை போட்டாங்க. இதை பார்த்துட்டு ஆண்டவர் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஆண்டவர் கொடுத்துட்டார். ஆனால் கூடவே என்ன கொடுத்தாருன்னு வாசிப்போம். சங்கீதம் நூற்றி ஆறில் பதினஞ்சாவது வசனம். சங்கீதம் நூற்றி ஆறு பதினஞ்சு.
அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார்.
காடையை கொடுத்துட்டாரு. ஆமென். காடையை கொடுத்துட்டாரு. காடை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு பலன் தானே. வெஜ்ஜு சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிட சொல்லுவாங்க. என்ன காரணம்? கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல காடையை கொடுத்து அவங்க கூடுதல் பலனுக்காக தான் காடையை கேட்டாங்க, காடையை சாப்பிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இளைப்பை ஆண்டவர் கட்டளையிட்டார். இந்த மாதிரி அனுமதி சித்தத்துக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா இப்படி நமக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கும். ஆண்டவர் கேட்டால் நம்ம கொடுத்துருவார். பட் அதுக்கு அடுத்து இப்போ அடுத்து சொல்ல போகிற வசனத்தை ஆண்டவர் அப்ளை பண்ணிடுவார். என்ன வசனம்னா, ஒன்று கொரிந்தியரில் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார்.
நம்ம பண்ண ஜெபத்துக்கான பதிலை ஆண்டவர் கொடுத்து அந்த சூழ்நிலை நமக்கு ஆண்ட அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துருவார். பட் அதில் ஒரு வேளை நமக்கு ஒரு சோதனை வந்தால் அந்த சோதனையை நம்ம கடந்து அதுக்கடுத்து நம்ம அதுக்குண்டான தப்பித்து கொள்ளும்படியான போக்கை நமக்கு ஆண்டவர் கொடுத்து அதில் நம்ம தப்பிக்க வைப்பார். இதுதான் அனுமதி சித்தம். இதுக்கு அடுத்து பரிபூர்ண சித்தம்னு ஒன்று இருக்குது. நம்ம அநேக நேரங்கள் அனுமதி சித்தத்துக்குள்ளே ஜெபிக்கும் போது தேவனுக்கு கட்டளை கொடுக்குறோன்றதை நம்ம மறந்து போயிடக்கூடாது. இயேசு கிறிஸ்து தான் நமக்கு இந்த விஷயத்தில் நமக்கு ரோல் மாடல். இயேசுவோடைய வாழ் அவர் வாழ்ந்த ஜீவிய காலத்தில் நம்ம எல்லா எல்லா விஷயங்களையுமே நம்ம அவர் மூலமாக நம்ம கற்றுக்கலாம். அவர் தான் நமக்கு ரோல் மாடல். அவருடைய ஊழிய நாட்களில் தேவனுக்கு கட்டளை கொடுத்து அவர் ஜெபிச்சாதான் எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையுமே பிதாவோட பரிபூர்ண சித்தத்துக்கு விட்டு கொடுத்து தான் அவர் ஜெபம் பண்ணுவார். எக்ஸாம்பிள் வாசிப்போம். லூக்காவில் லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு.
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்.
இது அவருடைய விருப்பம்.
ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
இதுதான் பரிபூர்ண சித்தத்துக்கு நம்மளை விட்டு கொடுத்து நம்ம ஜெபிக்கிறது. நமக்கு என்ன காரியங்கள் நமக்கு தேவையாக இருந்தாலும் நம்ம ஜெபிக்கலாம். ஆனால் இயேசுவோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணி ஜெபிக்கணும். முதல்ல என்னுடைய விருப்பம், ஆனாலும் ஆண்டவர் உங்களுடைய சித்தத்தின்படி எனக்கு நடத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அப்போ தேவனுடைய பரிபூர்ண சித்தத்துக்குள்ளே தான் நம்ம ஜெபிக்கணும் அப்படிங்கிறத வேதம் தெளிவாக எடுத்துரைக்குது. இன்னும் அநேக வசனங்கள் இருக்குது, நேரம் இல்லை. நம்ம அனுமதி சித்தத்துக்குள்ளே நம்ம நுழைஞ்சிடக்கூடாதுன்றதில் நம்ம எச்சரிக்கையாக நம்ம இருக்கணும். நம்ம விருப்பம் தேவ சித்தத்தோடு ஒத்து போகுதா இல்லையா அப்படின்றத நம்ம நிதானித்து ஜெபிச்சாலே நம்மளுடைய காரியங்கள் ஜெயமாக நமக்கு முடியும். தேவன் இதில் மகிமைப்படுவாரா? நம்ம நம்ம ஜெபிக்கக்கூடிய இந்த ஜெபம் தேவனுக்கு உகந்ததா அப்படின்னு நம்ம இது நிதானித்து நம்ம ஜெபம் பண்ணோம்னாலே நம்ம ஜெபம் கேட்கப்படும், அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். நம் காரியங்களுக்காக இந்த உணர்வோடு நம்ம ஜெபிச்சோம்னாலே நம்மளோட தேவத்திலிருந்து பதில் வாங்கலாம். நம்ம இப்போ நம்ம வாசிக்கலாம் ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.
அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
சகலம் நன்மைக்கு ஏதுவாக நமக்கு நடக்கிறது. அப்போ நம்ம தேவ சித்தத்தின்படி அவருடைய பரிபூர்ண சித்தத்துக்கு விட்டு கொடுத்து நம்ம ஜெபிக்கிற எந்த ஜெபத்துக்கும் தேவன் இந்த வசனத்தின்படி நமக்கு பதில் கொடுத்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார். ஆமென். இப்படி பரிபூர்ண சித்தத்தில் நாம் என்ன ஜெபிக்கணும், இந்த நாட்களில் நாம் செய்ய வேண்டியது என்ன, இது ரெண்டாவது கேள்வி. முதல் கேள்வி, இவ்வளோ நன்மைகளை நமக்கு செய்து இப்படிலாம் நம்மளை காப்பாற்றி இன்றைக்கு ஜீவனோட வைத்திருப்பது எதற்காக? இது முதல் கேள்வி. ரெண்டாவது, நம்ம பரிபூர்ண சித்தத்தில் நாம் என்ன ஜெபிக்கணும், இந்த நாட்களில் நாம் செய்ய வேண்டியது என்ன, இது ரெண்டாவது கேள்வி. இதுக்கான பதிலை நம்ம பார்த்து இந்த செய்தி நிறைவு செய்வோம். தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத நம்ம இந்த வேலையை நாம் பார்ப்போம். எசேக்கியா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
நீ ஆயத்தப்படு.
நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின எல்லா ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளியாயிரு.
நீ ஆயத்தப்படு, உன்னோட கூடின
நீ ஆயத்தப்படு, உடனே உன்னுடனே கூடின ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்து.
நீ அவர்களுக்கு காவலாயிரு.
அப்போ நம்ம செய்ய வேண்டிய தலையாய கடமை, இவ்வளவு நாட்களும் நம்மளை ஆண்டவர் பாதுகாத்து இன்னைக்கு வழி நடத்தி இம்மட்டும் நம்மளுக்கு சுகம் கொடுத்து காத்து கொண்டு வந்தது காரணமே நம்ம கர்த்தருக்குன்னு ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும். நம்மளுடைய தலையாய கடமை ஆயத்தப்படுத்தணும். நம்ம முதலாவது ஆயத்தப்படணும், அடுத்து நம்ம கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும். இது நம்ம மேல் விழுந்த கடமை. இன்னொரு வசனம் வாசிப்போம். ரெண்டு பேதுரு மூணு ஒன்பது.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப் போகாமல் எல்லாரும் மனந்திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார்.
ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் மனம் திரும்பணும். இதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. அப்போ யாருமே கெட்டு போகக்கூடாது, அதே சமயத்தில் கெட்டு போகிறதோடு இல்லாமல் எல்லாரும் மனம் திரும்பிடணும். அதான் தேவனுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அப்போ இந்த எதிர்பார்ப்புக்கு நம்ம எந்த விதத்தில் நம்ம இவ்வளோ நாள் நம்ம ஸ்டெப் எடுத்திருக்கோம் அப்படின்றத நம்ம நிதானிக்க வேண்டிய விஷயம். இன்னொரு வசனம் வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினாறாவது வசனம்.
சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை. அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது.
என்மேல் விழுந்த கடமை,
கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ.
சுவிசேஷத்தை பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. அப்போ நம்ம வந்து அநேக நன்மைகளை நம்ம ஆண்டவர்கிட்ட வாங்கியிருக்கோம், அதை நம்ம அனுபவிச்சிருக்கோம், அதை நம்ம சாட்சியாக சொல்கிறோம், சபையில் சபை நடுவில் நம்ம அதை சொல்லி நம்ம துதிக்கிறோம் ஆண்டவரை. ஆனால் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தோமா அப்படின்னா நமக்குள்ள ஒரு கேள்விக்குறி தான்.
இத்தனை வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ நபர்களுக்கு, எவ்வளோ ஆத்துமாக்களுக்கு நம்ம சத்தியம் சொல்லியிருக்கணும். அதை சொல்லாமல் எவ்வளோ நாட்கள் நம்ம கடத்தியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கணக்கு கொடுக்கணும். அந்த அளவுக்கு தான் இந்த வசனம் உணர்த்தக்கூடிய காரியம் தான். சுவிசேஷத்தை பிரசங்கியாது இருந்தால் எனக்கு ஐயோ. அப்போ நம்ம வந்து தீவிரப்பட்டு நம்ம செயல்பட வேண்டிய நாட்களில் நம்ம இருக்கோம். வருகை மிக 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 சமீபமாக இருக்குது. நாம் கடைசி மணித்துளிகளில் நம்ம இருக்கோம். யோவான் ஸ்நானனோட முதல் பிரசங்கம், அவருடைய பிரசங்கமே மனம் திரும்புதல் தான். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. அப்போ பரலோக ராஜ்யம் சமீபம்ன்றது அப்போவே. அதுக்கடுத்து இப்போ ரெண்டாயிரம் வருஷம் நமக்கு ஆயிடுச்சு. இனி காலம் செல்லாது. அப்படிப்பட்ட காலத்தில் நம்ம இருக்கோம். எடுத்துக்காட்டு இப்போ நடக்கக்கூடிய யுத்தங்கள் தான். இஸ்ரேல் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு இடையில வந்த யுத்தம் இன்றைக்கி இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு உள்ள யுத்தமாக அது கன்வெர்ட் ஆகிடுச்சு. அதே போல் தான் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு உள்ள யுத்தம். இது கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு இன்றைக்கி இங்கனக்குள்ளே நமக்கு வெடிச்சத்தம் கேட்கல, அதனால நமக்கு வந்து அது அதனுடைய சீரியஸ்னஸ் நமக்கு தெரில. ரெண்டாம் உலக யுத்தத்தில் ஜெர்மன் ஜப்பான் மேலே போட்ட அந்த அணுகுண்டோட பாதிப்பு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஹிரோஷிமா நாகாசாகியில் இருக்குது. அந் அதை விட பல நூறு மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு அணுகுண்டை ரஷ்யா இப்போ வச்சுருக்காங்க. அதை வந்து போட்டுருவேன்னு சொல்லி இப்போது எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்காங்க. உக்ரைன் மேலே போடுறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி ரஷ்யா வச்சுருக்கக்கூடிய அந்த ஒரு அணுகுண்டை ஒரு தடவை அவங்க ப்ளே பண்ணாங்கன்னாலே ஒட்டுமொத்த உலகத்தோட பயிர் நிலங்கள் எல்லாமே சர்வநாசமாயிடும். அந்த ஒரு அணுகுண்டு போட்டால் பயிர் நிலங்கள் நாசமாகிறதுனால அறுநூற்றி எழுபது கோடி ஜனங்கள் பஞ்சத்தில் சாவாங்களாம். மொத்த உலக மக்கள் தொகை இன்றைக்கி எட்நூற்றி இருபது கோடி தான். எண்பது பர்சன்டேஜ் மக்கள் செத்து போயிடுவாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்? இதே இடத்துல இப்போ இந்த நூற்றி இருபது கோடி மக்களுக்குள்ளே நம்ம இருப்போமா சேஃப்டியா? கிடையாது. நம்மளும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை, நம்மளும் தப்ப முடியாது. அந்த அளவுக்கு பதற்றமான சூழ்நிலை நம்ம வசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மறுபடியும் வாசிப்போம். எசேக்கியேல் முப்பத்தி எட்டு ஏழு.
நீ ஆயத்தப்படு, உன்னுடன் கூடின எல்லாக் கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்குக் காவலாயிரு.
அப்போ நம்ம செய்ய வேண்டிய தலையாய கடமை, தேவன் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார்?
ஆயத்த.
ஒருவனும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் மனம் திரும்பணும். அப்போ நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை, நாம் ஆயத்தப்படணும், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும். ஆத்தும ஆதாயத்தில் மிக தீவிரமாக செயல்பட வேண்டிய காலத்தில் நம்ம இருக்கோம். சபை தூங்க வேண்டிய நாட்கள் இது கிடையாது. நம்ம மாறாக தீவிரமாக செயல்பட வேண்டிய காலத்தில் இப்போ நம்ம இருக்கோம். புது வருடத்தில் ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்கணும், கண்டிப்பாக நம்ம எடுத்தே ஆகணும். தினமும் ரெண்டு பேருக்காவது நம்ம சத்தியம் சொல்லியே ஆகணுன்ற ஒரு தீர்மானத்தை நம்ம எடுத்தாகணும். வெகு காலமாக நம்ம பார்த்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒருத்தர் வருஷம் முழுசுக்கும் ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்ணி கொண்டு வந்தாலே இந்த இடம் பத்தாது, நம்ம சபை டபுள் மடங்கு ஆகிடும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் நம்ம அதை நம்ம சீரியஸாக எடுத்து ஃபாலோ பண்ணல. இப்போ இந்த கடைசி நாட்களிலாவது அதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அடுத்த வருஷம் இந்த இடத்துல நம்ம இருக்க மாட்டோம், வேறு புது இடத்துல நம்ம டபுள் மடங்கான ஆத்துமாக்களும் நம்ம ஆதாயம் செய்வோம். ஒரு சின்ன ஒரு, ஒரு சாட்சியோடு நான் இதை முடிக்கிறேன் இந்த செய்தியை. ஒருத்தர் வந்து வியாதி வியாதியின் கடைசி நாட்களில் அவர் இருக்கார். கிட்டத்தட்ட முழு சபைக்கும் அவர் வந்து மிக முக்கியமான ஒரு நபர். கடைசி நாட்கள் ஜெபம் பண்ணுறாரு. ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர்கிட்ட பதில் கிடைக்கல. சபையார் எல்லாருமே ஜெபம் பண்ணுறாங்க. ஒரு நாள் அவருடைய சொப்பனத்தில் ஆண்டவர் வெளிப்பட்டு, உன்னுடைய ஊழியம் நிறைவேறல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். உடனே அடுத்த நாள் அவர் முழு சபையாருக்கும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்னும் ஆயுசு நாட்களை எனக்கு ஆண்டவர் கூட்டி கொடுத்துருவாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, ஆண்டவர் நேற்று பேசினார்னு சொல்லி சொல்கிறார். பட் அன்னைக்கு நைட்டு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்கும் போகுது, அந்த நபர் மரிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போகுது. விசுவாசிகளுக்கு எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக். எப்படி இன்னைக்கு காலையில் தானே அவர் சொன்னார், ஆண்டவர் சொன்னார்னு சொன்னார், அதுக்குள்ளே எப்படி மரிச்சிட்டாருன்னு சொல்லி எல்லாத்துக்கும் பயங்கர ஷாக்கு. அடக்க ஆராதனை முடியுது, துக்க நிவர்த்தி கூட்டம் வைக்கிறாங்க. அந்த துக்க நிவர்த்தி கூட்டத்தில் ஊழியக்காரர் செய்து கொடுத்து ஜெபம் பண்ணி முடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஆண்டவர் வந்து வெளிப்படுத்தின ஒரு தீர்க்கதரிசி மூலம் வெளிப்படுத்தின ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அவருடைய ஊழியம் நிறைவேறலன்னு தான் நான் சொன்னேன், அவர் நாட்கள் நிறைவாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நமக்குன்னு வைக்கப்பட்ட ஊழியம்னு ஒன்று இருக்குது, நம்ம செய்ய வேண்டிய வேலை, நமக்குன்னு ஒரு ஆத்துமாக்கள் டார்கெட் ஆண்டவர் கொடுத்துருப்பார். ஐம்பது ஆத்துமாக்கள், நூறு ஆத்துமாக்கள், ஆயிரம் ஆத்துமாக்கள் அப்படின்னு சொல்லி. அந்த ஆத்துமாக்களை நம்ம ஆதாயம் செய்யாமல் நம்ம போய் ஆண்டவர் முன்னாடி நம்ம நின்னோம் அப்படின்னா நம்ம நிலை பரிதாபமான நிலைமை தான். அப்போ நம்ம நம்மளுடைய காலத்தில் நம்ம ஜீவியத்தில் நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்து முடித்தவங்களாம் நம்ம போய் நிற்கணும். இயேசு சிலுவையில் எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொல்லி தன் ஜீவனை விட்டார். பழைய ஏற்பாட்டில் நம்ம என்னென்ன தீர்க்கதரிசன வசனங்களை இயேசு மூலமாக செய்யணும்னு நம்ம வாசித்து முடித்தோமோ அவ்வளோத்தையும் அந்த மூன்றரை வருஷத்தில் இயேசு செய்து முடித்தார். அதுக்காகவே தான் அவர் பிதா கிட்ட ஜெபம் பண்ணுவார். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நான் செய்ய வேண்டிய வேலை என்ன ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் அந்த காரியங்களை செய்து முடித்தார். அப்போ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் தன் ஜீவனை விடும் பொழுது எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நாமளும் நம்ம கொண்டு தேவன் என்ன செய்ய சித்தமாக இருக்கின்றா இருக்கின்றாரோ அதை நம்ம செய்து முடித்தவர்களாக அவர்கிட்ட போய் நம்ம நிற்கணும். எஸ்தர் புத்தகத்தில் நாம் வாசிப்போம்.
உன்னை கொண்டு இந்த காரியம் நிறைவே நிறைவேறல அப்படின்னா அடுத்து யாரை கொண்டாலும் தேவன் நிறைவேற்றுவார். அப்போ நம்ம மூலமாக நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம நம்ம செய்யலை அப்படின்னா நம்ம மூலம் ஆண்டவர் செஞ்சிருவார். அப்போ தேவன் அவருடைய தீர்மானத்தில் அவருடைய காரியத்தை கரெக்டாக செஞ்சு முடிச்சிடுவார். அது நம்மளுடைய பங்கு என்ன? நம்ம ஆண்டவர்கிட்ட போய் நம்ம நிற்கும் பொழுது எனக்கென்று நியமித்த காரியத்தை நான் செய்து முடிச்சேன்னு நாம போய் நின்னோம் அப்படின்னா தான் நமக்கு ஜீவ கிரீடம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வெட்கத்துக்குரிய நிலைமையில நம்ம நிற்போம். அந்த மாதிரி நம்ம நிற்காம தேவன் நமக்கு இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நமக்கு என்ன நியமித்தாரோ அதை நம்ம செய்து முடிக்க தேவன் நமக்கு துணை செய்வாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம். சோத்திர ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சோத்திர ஆண்டவரே, உமக்கு சோத்திரம் அப்பா. இந்த வேளையிலே தேவனே உமக்கு சோத்திரம் அப்பா. இந்த அருமையான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி மணித்துளியில் நாங்கள் வந்து நிற்கின்றோம். இந்த வேளையிலே கர்த்தாவே சோத்திரம், நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. தேவனே உமக்கு சோத்திரம். இந்த ஆண்டிலோ எங்களுடைய வாழ்நாளிலோ கர்த்தாவே சோத்திரம் அப்பா, நாங்கள் செய்ய நீர் தீர்மானித்த காரியங்களிலே நாங்கள் எவ்வளோ தவறு இருக்கின்றோம். சோத்திரம் அப்பா, தயவா எங்களை நீர் மன்னிப்பீராக. சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திரம். தயவா எங்களை மன்னியும் கர்த்தாவே. சோத்திரம் ஆண்டவரே, எங்கள் நாட்களிலே நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எங்களுக்கு நீர் உணர்த்தும் கர்த்தாவே. உமக்கு சோத்திரம் அப்பா. எங்களுக்கு இந்த வேளையிலே அந்த உணர்வை எங்களுக்கு கட்டளையிடுவீராக. எல்லாருமே ஜெபம் பண்ணுவோம். இந்த காரியத்திற்காக பர்டிகுலராக நம்ம ஜெபம் பண்ணி தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்து நாம் செய்ய வேண்டிய காரியத்தை ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும். உபவாசம் போட்டாவது, வேதத்தை அதிகமாக வாசிச்சாவது, எப்படி ஆகிலும் எனக்கென்று நீர் நியமித்த காரியத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. எல்லாமே ஜெபம் பண்ணுங்க. எனக்கென்று நியமித்த காரியத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க. நான் உங்கள் தீர் உங்களுடைய அனாதி தீர்மானத்தின்படி நான் என்ன செய்யணுமோ அதை நான் செய்து முடித்தவங்களா நான் வந்து நிற்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எல்லாருமே ஜெபம் பண்ணுங்க. சோத்திரம் ஆண்டவரே, உமக்கு சோத்திரம், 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 சோத்திரம். ஹல்லேலூயா, உமக்கு மகிமை உண்டாவதாக. சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திரம். உம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி நீ எங்களை நடத்த வேண்டும்படியாக எங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. கர்த்தாவே சோத்திரம். நாங்கள் தனிநபராக, நாங்கள் முழு சபையாக உம்முடைய சமூகத்தில் வந்து நாங்கள் நிற்கின்றோம். தேவனே உமக்கு சோத்திரம். ஒரு உணர்த்தப்பட்ட இருதயத்தோடு இந்த வேளை உம்முடைய சமூகத்தில் வந்து நாங்கள் நிற்கின்றோம் ஆண்டவரே. தேவனே உமக்கு சோத்திரம். எங்களை கொண்டு நீர் என்ன செய்ய சித்தமாக இருக்கின்றீர், எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தும் ஆண்டவரே. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம், எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தும் அப்பா. தேவனே உமக்கு சோத்திரம். இந்த ஆண்டின் இறுதியில் எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கர்த்தாவே சோத்திரம் அப்பா. அதை நாங்கள் செய்து முடித்தவர்களாக நாங்கள் அடுத்த ஆண்டை முடிக்க எங்களுக்கு நீர் உதவி செய்வர்கள் நாங்கள் ஜெபிக்கின்றோம். கர்த்தாவே உமக்கு சோத்திரம் அப்பா, உமக்கு சோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பரிபூர்ண சித்தம் எங்களில் நிறைவேறுவதாக. எங்களை அனுமதி சித்தம் நாங்கள் செய்திருந்தால், அப்படி ஜெபித்திருந்தால் எங்களை நீர் மன்னியும் அப்பா.
உம்முடைய பரிபூர்ண சித்தத்துக்குள்ள எங்களை நடத்தி கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய சித்தம் செய்து முடித்தவர்களாக நாங்கள் வந்து நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்களாக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சித்தம் போல் என்னை.